ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் விவசாயத்திற்கு தனி வழித்தடத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த உருவாக்குறதன் மூலியமாக டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து விவசாயத்துக்கு வந்து மின் இணைப்பு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தோம். இதை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோவாகவும் போட்டிருக்கிறோம், நிறைய வீடியோக்கள். இப்போ வந்து அந்த பணிகள் வந்து விரிவாக்க பணிகள் வந்து மாவட்ட வாரியாக வந்து விரிவாக்கம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது எதனால் அப்படின்னா, தமிழ்நாடை பொறுத்த மட்டும் விவசாய மின் இணைப்புக்கு த்ரீ ஃபேஸ் கரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் மட்டும்தான் த்ரீ ஃபேஸ் கரண்ட் கொடுப்பாங்க. மற்றதெல்லாம் டூ ஃபேஸ் கரண்ட் அந்த மாதிரி தான் ஓடிட்டு இருக்கும். இப்போ வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அந்த மின் இணைப்பு கொடுக்குற இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி இரநூறு கிராமங்கள் வழியாக முப்பது சதவீதத்துக்கும் அதிகமாக இருக்கிற விவசாய மின் இணைப்பை ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சு வழித்தடங்கள் வழியாக கிட்டத்தட்ட மாவட்ட வாரியாக எல்லாமே பிரித்து கொண்டு போகிறாங்க. இதில் வந்து திருவண்ணாமலை, தஞ்சாவூர், திருப்பூர், புதுக்கோட்டை, கோவை இந்த மண்டலங்களில் இந்த மாவட்ட வாரியாக இருக்கிற இந்த இடத்துல தான் வந்து அதிகமாக பயன்பாட்டில் வழித்தடங்களை வந்து கொண்டு போகிறதுக்கு இப்போதைக்கு வந்து செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது நாளடைவில் தமிழ்நாடு முழுவதுமே மாறும். இதனால் என்ன ரெண்டு ரெண்டு பெனிஃபிட் அப்படின்னா, ஒன்று வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வருவாய் இழப்பு ஏற்படுறது குறையும். இன்னொன்று தடையற்ற மின்சாரம் இலவச விவசாய மின் இணைப்புக்கு இலவச விவசாய மின் இணைப்புக்கு பதிவு செஞ்சிருக்கிற விவசாயிகளுக்கும் ஏற்கனவே இதை அனுபவிச்சுட்டு இருக்கிற விவசாயிகளுக்கும் இது பயனுள்ள வகையில் இருக்கும். இந்த செய்தியை தான் வந்து இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சது. தொடர்ந்து அதே போல் நம்ம சேனலில் வந்து தட்கல் மின் இணைப்பு எப்போ ஓப்பன் ஆகும், ப்ளஸ் வந்து விவசாய மின் இணைப்பு சம்பந்தமான கேள்விகள் கேட்டுட்டு இருக்கிறீங்க. எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்கிறதுனால என்னால் அந்த பதில்கள் வந்து சொல்ல முடியல. இனிமேல் கண்டினியூஸாக வீடியோஸ் வரும், அதில் வந்து உங்களுக்கான பதில்களை நான் கொடுக்குறேன். இந்த வீடியோலுமே உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி லைக்லாம் பண்ண சொல்லுங்கள். நம்ம சேனல் இருக்கிறது எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்துக்காக. ஸோ நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.